வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்க போகிறோம். டெசர்ட் ஏரியா, இங்கே தான் நம்ம வந்து வேலை பார்க்குறோம். இது வந்து எல்லோரும் முக்கால்வாசி இன்டீரியரில் வில்லேஜ் சைடு பார்த்தீங்கன்னா ஓமானில் இப்படி தான் இருக்கும். வேலை பார்க்குற இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா டெசர்ட்டு தான். சுற்றி இந்த பாலைவனத்தில் தான் வேலையே பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆள் ஒன்றும் கண்ணுக்கு தெரியல. சுற்றி வெறும் இந்த மரம் மாதிரி தான் இருக்கும். இது காஞ்சி போன மரங்கள். இதுக்கு தண்ணிலாம் எதுவும் கிடையாது, இதுவாக வளர்ந்தது. வேறு எந்த மரம் செடி எதையும் பார்க்க முடியாது. வெயில் ஹீட்டு தான் அதிகமாக இருக்கும். இது வந்து காரு வந்து போன தடம். ஃபோர் வீல் டிரைவ் கார் மட்டும்தான் இதில் வரும். டூ வீல் டிரைவ்லாம் எடுத்துகிட்டு வந்தால் மாட்டிக்கும். அதே மாதிரி இந்த தடத்தை தவிர வேறு எங்கேயும் நீங்கள் காரை வந்து இதில் ஓட்ட முடியாது. எவ்வளோ ஆழம் இருக்கும், டெப்த் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியாது, மாட்டிக்கும். வேறு ஏதாவது பஞ்சிங்க்கு அந்த ஸ்டீல் ராடு அந்த மாதிரி குத்தி வச்சுருக்காங்கனாலும் அதில் பஞ்சர் ஆகிடும். என்ன நம்மளுக்கு இருக்குன்றது தெரியாது எக்ஸாக்டாக. அதனால் அந்த கார் போன தடத்துலேயே போனால் தான் நம்மளுக்கு சேஃபு. இதோ இங்கே இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செடிகள் வந்து இங்கே நிறையா இருக்கும். இது புதர் மாதிரி இருக்கும். இதில் வந்து பாம்பு தேள் எது வேணாலும் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷம் அதிகமாக உள்ளது எல்லாமே. ஸோ நீங்கள் கடிச்சதுன்னா உயிர் வந்து போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப ரிஸ்க்கான ஏரியா எல்லாமே. ஸோ இந்த மாதிரி ஏரியாவில் தான் ஃபுல்லாகவே கல்ஃபில் ஓமானுக்கு வந்தால் வேலை பார்ப்பாங்க நிறையா. வில்லேஜ் சைடு நிறையா அப்படி தான் இருக்கும்.
லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நன்றி. மீண்டும் நம்ம சேனலில் உங்களை சந்திக்கிறேன்.